வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய ஆயிரம் காலத்து பயிர், அத்தியாயம் 12. அம்மா அதட்டலாய் கண்ணன் அழைக்க சமையலறையில் நின்றிருந்த பர்வதம் போட்டது போட்டபடி வந்து நின்றாள். நேற்று முத்தியா இங்கே வந்திருந்தப்ப என்ன நடந்துச்சு? பர்வதம் எச்சிலை குட்டி விழுங்கி கொண்டாள். அதான் உங்கள் அப்பா நேற்று சொல்லிட்டாரே தம்பி. இன்னொரு தரம் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? என்னென்ன பேசுனீங்க? என்ன பேசுவோம், முகூர்த்தத்தை எப்போ வச்சுக்கலாம்ன்றதை பற்றி தான். அவ்வளோதானா? பொன் பார்க்க வரலையான்னு கேட்டார். எங்கள் பையனுக்கு பொண்ணை பிடிச்சி போனப்புறம் பொன் பார்க்குற படலம் எதுக்குன்னு கேட்டோம். அவ்வளவுதானா? கத்தலாய் கண்ணன் கேட்க பர்வதம் பதில் பேசாது நின்றாள். அப்பா எங்கே? மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு. நேற்று முத்தையா கிட்டே உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லைன்னு சொன்னீங்களா? சீர்வரிசையாக கையிலே 10,000, 30 பவுன் நகை அது இதுன்னு அடிக்கிறீங்களா? சொல்லுங்களேம்மா. நேற்று அந்த பேச்சு பேசியிருக்கீங்க, இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு? என்ன பேசுவது என்று புரியாமல் பர்வதம் திகைத்து நிற்க நல்ல வேலையாய் மார்க்கெட்டுக்கு போன நடேசன் பையுடன் உள்ளே நுழைந்தார். இங்கே பாருங்க, இவன் என்ன நிற்க வச்சு என்னென்னவோ கேட்குறாங்க. புடவை தலைப்பை திருக்கி கொண்டு பர்வதம் விசும்ப நடேசன் மகன் பக்கம் திரும்பினார். என்ன கண்ணா, என்ன கலாட்டா இங்கே? நேற்று முத்தியா கிட்ட நீங்களும் அம்மாவும் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். நடேசன் கையில் இருந்த பையை சுவரில் சாய்த்து வைத்தார். அவ்வளோதானே, அதுக்கு ஏன் இந்த அமக்கலம் பண்ற? உங்கள் மகளை கட்டி வைக்க எங்களுக்கு அவ்வளோவா விருப்பமில்லை, மகன் திருப்திக்காக சரின்னுட்டோம்னு சொன்னேன். கடவுளே, நிஜமாவா அப்படி பேசுறீங்க? ஏன் இதில் என்ன தப்பு? உண்மை அதுதானே. நிஜமாக இருக்கலாம், ஆனாலும் இப்படியா போட்டுன்னு பேசி வந்தவங்க மனசை நோக்கடிப்பீங்க. நடேசன் நாற்காலியில் உட்கார்ந்து கலைந்திருந்த தலைமுடியை கோதிவிட்டு கொண்டார். அவர் மனசை நாங்கள் நோகடிச்சதுக்கு இப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரியே கண்ணா, எங்கள் எதிர்பார்ப்புகளையும் நசுக்கிக்கிட்டு நெஞ்சை ரணமாக்கிட்டது மட்டும் உனக்கு ஏன் புரியலை? கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் நான், எனக்கு பிடிச்ச பொண்ணை கட்டிக்கிறதுல என்ன தப்பு? நான் சந்தோஷமாக இருந்தால் நீங்கள் ஏன் அடிபட்டு போகணும்? சரி சரி, திரும்ப அந்த பேச்சு வேணாம். முத்தியா கிட்ட எதுக்காக அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு சீர்வரிசையாக செய்ய சொல்லி கொடுத்தீங்க? இப்போது பர்வதம் ஆத்திரத்துடன் கத்தினாள். எத்தனாம் பெரிய லிஸ்ட் தம்பி? கையில் 10,000மும் 30 பவுன் நகையும் பெரிய சீர்வரிசையா? வெளியிலே சொன்னால் சிரிக்க போகிறாங்க. 1000 ரூபா சம்பளம் வாங்குற பையனுக்கு ஆனவன் ஸ்கூட்டர் காருன்னு வாங்குறான் தெரியுமில்ல? யார் என்ன வேணும்னாலும் வெக்கமில்லாமல் வாங்கிக்கிட்டோம், எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் என் பேரை சொல்லி வாங்காதீங்க. சரி, உன் பேரை சொல்லலை, எங்களுக்கு தேவைன்னு சொல்லி வாங்கிக்கிறோம். பையனை இத்தனை வருஷமாக படிக்க வச்ச செலவுக்கு பர்த்தியாக எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். உனக்கு அசிங்கமாக இருந்தால் நீ தள்ளி நில்லு, அந்த பணத்தை விரலாலே தொடாதே. அப்பா, ஏண்டா கண்ணா கத்துறே? உலகத்திலே நடக்காததையா நாங்கள் கேட்டுட்டோம்? கண்ணன் கோபத்துடன் முஷ்டியால் நாற்காலியின் மேல் விளிம்பில் கூத்தினான்.
நான் சொல்கிறதை காதில் வாங்காமல் மேலே பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? மலரை நான் விரும்புகிறேன், கட்டிக்க ஆசைப்படுறேன். இந்த கல்யாண பேச்சை எடுத்தது அவ இல்லை, நான் தான். சீர்வரிசையாக வாங்குறதுலையும் இஷ்டத்துக்கு பொண்ணை பெற்றவங்களை ஆட்டி வைக்கிறதுலையும் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவகிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ போய் நீங்கள் இந்த மாதிரி பேசினா அவ என்னை பற்றி என்ன நினை? கண்ணன் முடிக்கும் முன் பர்வதம் குறுக்கே புகுந்து உறக்க பேசினாள். டேய் டேய் நிறுத்துடா, ரொம்ப தான் பேசிட்டே போகாதடா. என்னமோ சொல்லிட்டானாம், அது மாதிரி நாங்களும் நடந்துக்கணுமாம். என்ன சொக்குப்படி போட்டாடா அந்த சிறுக்கி. நீ இப்படி சாவி கொடுத்த பொம்மையா தலைக்கால் புரியாமல் குதிக்கிறதுக்கு? அவளை ஏமா வீணா நம்ம பேச்சில் இழுக்கிறீங்க? நான் பேசுறதுக்கு அவளை ஏன் சாடுறீங்க? இழுக்காம ஒன்றும் தெரியாத சாதுவாக இருந்த உன்னை இந்த அளவுக்கு மாற்றிட்டாளே, அவள் லேசுப்பட்டவளா? இன்னும் என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காடா? அத்தனையும் ஒட்டு மொத்தமாக சொல்லிடு, கேட்டுக்கிறேன். தனி கொடுத்தனம் போயிடலாம். உங்கள் வீட்டு கிழங்களோடு நான் மாரடிக்க முடியாது. உங்கள் தங்கச்சிங்க கல்யாண பொறுப்பை ஏற்றுக்க முடியாதுன்னு எல்லாத்துக்கும் இப்போவோ தயார் பண்ணிட்டாளா சொல்லு. பர்வதம் ஆக்ரோஷமாக பேசி அழ முற்பட கண்ணன் தலையில் ஓங்கி அடித்துக்கொண்டு ஜன்னல் விளிம்பில் உட்கார்ந்து கொண்டான். பதிலுக்கு கத்திவிடலாம், சுலபம். ஆனால் காரியம் நடக்க வேண்டுமே. என்ன சொல்லி இப்படி கத்தும் அம்மாவை சரி கட்டுவது என்று யோசித்தான். கோபத்தை அடக்கி கொண்டான். நிதானத்தை வரவழைத்து கொண்டான். மலர் அந்த மாதிரியெல்லாம் நினச்சி பேசக்கூடிய பொண்ணு இல்லைம்மா. அவளை ஒரு தரம் பார்த்தா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. தயவு பண்ணி நல்ல சமாச்சாரம் பேசுகிறப்ப இப்படி அழுது சிரித்து நாலு வீட்டுக்கு கேட்குற மாதிரி நடந்துக்காதீங்க. அப்பா, நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? நடேசன் தோளை குலுக்கி உதிட்டை பிதுக்கினார். அவ வருத்தம் அவளுக்கு. பையனுக்கு பெரிய இடத்துல சம்பந்தம் பேசணும், அவன் ஓஹோன்னு வாழணும்னு ஆசைப்பட்டா. அது நடக்கலை. ஒரு அன்னாடம் காய்ச்சி ஆசாமியை சம்பந்தியாக நினச்சி பேசணும் என்ற ஆதங்கம். முத்தையா ஒன்றும் அன்னாடம் காய்ச்சி இல்லை, ஓரளவு வசதியானவர் தான். சொந்த வீடு, பேங்க்கில் பணம், நல்ல வேலைன்னு இருக்கிறவர் தான். அப்போ அம்மா கேட்குற சீர்வரிசையை பண்ணட்டுமே, எதுக்காக தடுக்கிற? அவருக்கு 3 பொண்ணுங்க இருக்கப்பா, இவ ஒருத்திக்கே வாரி விட்டுட்டா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? கண்ணன் நேர்ந்து அப்பாவின் அருகில் வந்தான். வீணா பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா. நீங்கள் கேட்குற லிஸ்ட்டு படி கண்டிப்பாக அவரால் செய்ய முடியாது. பர்வதம் மூக்கை சிந்திக்கொண்டு அவசரமாய் நிமிர்ந்தாள். அப்போது அந்த மணவரையில் நீங்கள் நிற்க எங்களால் முடியாது. சபைக்கு நடுவிலே உருவி விட்ட மாதிரி பொண்ணு வந்து நின்னா எங்களால் ஏற்றுக்க முடியாது. அத்தனை கேவலமாக எங்களை நினைக்காதே.
கண்ணன் கைகளை கூப்பிக்கொண்டு பரிதவித்தான். அம்மா என்னம்மா நீங்கள் இப்படி பிடிவாதம் பண்ணால் எப்படிம்மா? உங்கள் மகன் சந்தோஷமாக இருக்க வேணாமா? அதுக்காக தானே சரின்னு சொன்னேன். அவன் மாதம் 400 சம்பாதிக்கிறாமா, சீக்கிரமே ப்ரொமோஷன் வேற கிடைச்சிடுமாம். மாதம் 500ன்னு வருஷத்துக்கு 6000. அதை நினச்சி பாருங்க. சீர்வரிசைன்னு பிடிவாதம் பண்ணாமல் எனக்காக விட்டு கொடுங்கம்மா ப்ளீஸ். பர்வதம் பதில் பேசாமல் புருஷனை ஏறிட அவர் விட்டத்தை விரித்தார். சொல்ல வேண்டியவற்றை கூறிவிட்டோம், இனி உன் பாடு அவர்கள் பாடு என்று உறுதியாய் அவர்கள் இருப்பது புரிய கண்ணன் யோசித்தான். மலரை மணக்க இவர்கள் விட்டு கொடுத்தது போல தானும் தன் பங்குக்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்பது புரிய, நீங்கள் இத்தனை பிடிவாதம் பண்ணினா நான் என்ன செய்யறது? உங்கள் விருப்பப்படி 30 பவுன் போடட்டும், ஆனால் கையிலே 5000 கொடுக்கட்டும் போதும். எனக்காக தயவு பண்ணி விட்டு கொடுங்க, நான் முத்தையா கிட்டே பேசுகிறேன் என்றவன் அங்கு நிற்க பிடிக்காதது போல செருப்பை மாட்டிக்கொண்டு படிகளில் இறங்கி தெருவில் நடந்தான். அத்தியாயம் 13. மலர்விழி கோபமாக இருந்தாள். எதுவும் பேச பிடிக்காதது போல தலை குனிந்து உட்கார்ந்து கை குட்டியின் நுனியை திருகி கொண்டிருந்தாள். எதிரில் காஃபி ஆறி ஏடு படிந்திருந்தது. பதில் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் மலர்? தாழ்ந்த குரலில் கண்ணன் வினவ வெடுக்கென்று கண்களை மட்டும் நிமிர்த்தி பார்த்துவிட்டு மீண்டும் பார்வையை பூமியில் படரவிட்டாள். மலர் ப்ளீஸ். என்ன பேசணும்னு சொல்கிறீங்க கண்ணன்? இனிமே பேசத்தான் என்ன இருக்கு? இப்படி படக்குன்னு சொன்னால் எப்படி மலர்? நானா சொல்கிறேன்? சொன்னதெல்லாம் நீங்களும் உங்கள் வீட்டு பெரியவங்களும் தானே. போன மாதம் இதே இடத்துல இதே உடுப்பி ஹோட்டலிலே இதே மேஜையிலே உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க கண்ணன். ஏன் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ எங்கள் அப்பா சீர் செனத்தியாக என்னென்ன ஐட்டம் செய்ய முடியும்னு சொன்னப்போ உங்கள் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் இஷ்டம் போல செய்யுங்க, என்கிட்ட தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னீங்களே, அதுவாச்சும் நினைப்பிருக்கா? மலர் வந்து முதல் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். வரதட்சணை சீர் செலுத்தி இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க இல்லை? ஆமாம் சொன்னேன் தான். எங்கள் அப்பா கிட்ட உங்கள் விருப்பம் போல் சீர் செலுத்தி செய்யுங்கன்னு சொன்னீங்க இல்லை? ஆமாம் சொன்னேன் தான். அப்புறம் இப்போ மட்டும் ஏன் இப்படி அடியோட மாற்றி பேசுகிறீங்க கண்ணன்? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் பேசுகிறது நல்லா இல்லை தான், இது எனக்கே புரியுது. ஆனால் என் நிலைமை அப்படி மலர், நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்ற? என்ன பெரிய நிலைமை? பெத்தவங்க சொல்கிறாங்கன்னு சப்பை கட்டு கட்ட பார்க்குறீங்க போகிறீங்க அதானே? சப்பை கட்டு இல்லை மலர், நிஜமாக தான் சொல்கிறேன். அவங்கள சரி கட்ட வேறு வழி எனக்கு தோணலை, அதான் ஒத்துக்கிட்டேன். எங்கள் சக்திக்கு அவங்க கேட்கறது அதிகம்னு தெரிஞ்சும் எப்படி ஒத்துக்கிட்டீங்க கண்ணன்? கடைசியில் நீங்களும் சராசரி ஆம்பளைகள்லே ஒருத்தர் தானே நிரூபிச்சிட்டீங்க இல்லை? கண்களில் ததும்பிய நீரை கட்டுப்படுத்த இயலாமல் கோபத்தையும் மீறிக்கொண்டு மலர் விழி விசும்ப அவசரமாய் அவள் கையை கண்ணன் பற்ற அந்த பிடியை அவள் வேகமாய் உதறினாள். நான் சொல்றதை கொஞ்சம் நிதானமாக கேளு மலர், ப்ளீஸ். மலர்விழி கண்களை துடைத்து கொண்டாள். எழுந்து நின்றாள். தேவையில்லை கண்ணன், கேட்க வேண்டியதுக்கு மேலேயே நிறைய கேட்டாச்சு. இனிமே பாக்கி ஒன்றுமில்லை. மனசுல என்னென்னமோ கோட்டை கட்டிட்டேன். என்னையோட அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாதுன்னு ஆகாசத்தில் மிதந்தேன். ஆம்பளைனா எனக்கு வரப்போறவர் தான் சரியான ஆம்பளை, நான் கொடுத்து வச்சவன்னு ரொம்ப கர்வப்பட்டுட்டேன். அதான் தெய்வம் இத்தனை வேணாமடி உனக்குன்னு மண்டையிலே ஓங்கி தட்டிடுச்சு. வீண் பேச்சு எதுக்கு? இதுதான் நம்ம கடைசியாக சந்திக்கிறது. வரேன். ஹோட்டல் என்று பாராமல் இரண்டடி வைத்தவளின் கையை அழுத்தமாக பற்றி கண்ணன் இழுத்தான். இப்போ உட்கார போறியா இல்லையா மலர்? நான் சொல்ல வேண்டியது இன்னும் இருக்கு. பாதிதான் சொல்லியிருக்கிறேன். மீதியும் கேட்டுட்டு அப்புறமா போகணும்னா நீ போ, நான் தடுக்க மாட்டேன். சின்ன குரலில் கண்ணன் அதட்டலாய் பேச இவர்களுக்குள் ஏதோ கசமசா என்பது புரிய ஆர்வத்தின் காரணமாக சர்வர் ஃபேமிலி ரூமின் வாசலில் எட்டி பார்க்க மலர்விழி மீண்டும் நாற்காலியில் உட்கார்ந்தாள். எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா 30 பவுன் நகையும் கையில் 5000மும் நிஜமாவே உங்கள் சக்திக்கு அதிகம்னு நீ நினைக்கிறியா மலர்? மலர்விழி எரிச்சலுடன் விழித்து பார்த்தாள். இதை கேட்கத்தான் பலவந்தமாக உட்கார வச்சிங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இது உண்மையா? உங்கள் சக்திக்கு மீறின விஷயம்னு நீ நினைக்கிறியா? ஆமாம் ஆமாம். சரி, கையில் 5000 கொடுக்கறது உங்கள் அப்பாவுக்கு சிரமமாக இருக்காதே? இருக்காது. அப்போது பவுன் நகைக்குதுக்குள்ளே தான் உதைக்குது இல்லை? ம். எவ்வளோ பவுன் போடுறேன்னு உங்கள் அப்பா சொல்கிறார்? ஆயாசத்துடன் மலர்விழி பேசினாள். இன்னும் எத்தனை தடவை சொல்ல சொல்கிறீங்க? 20. கண்டிப்பாக இதுக்கு மேலே முடியாதா? முடியாது. பேங்க்கில் ஒன்று சேமிப்பு தனியாக 13,000 இருக்குன்னு சொன்னியே. ஆமாம் சொன்னேன். அது கூட கொஞ்சம் போட்டு தான் 10 பவுனுக்கு நகை பண்ண போகிறார் அம்மா. நகையிலேருந்து 2 ஜதை வளையல் 6 பவுனுக்கும் ஒரு கோதுமை சங்கிலி 4 பவுனுக்கும் கொடுக்கறதா இருக்காங்க. ஆக மொத்தம் 20. கொஞ்சம் கஷ்டப்பட்டு 25 பவுனுக்கு இழுக்க முடியாதா மலர்? இதுக்கு அப்பா ஒத்துக்கிட்டா உங்களை பெற்றவங்க கிட்ட பேரம் பேசி பார்க்குறேன்னு சொல்கிறீங்களா? கேலியுடன் மலர்விழி பேசியதை லட்சியம் பண்ணாமல் கண்ணன் பதில் கூறினான். இல்லை, பாக்கி 5 பவுனுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிறேன். மலர்விழி திடுக்கிட்டு போய் கண்களை விரித்தாள். என்ன சொல்கிறீங்க கண்ணன்? சொல்லத்தான் நான் அப்பலேருந்து முயற்சி பண்ணுறேன். நீ 2 நிமிஷம் சும்மா இருந்து இடம் கொடுத்தாதானே. விளையாடுறீங்க கண்ணன். இதில் விளையாட்டு என்ன மலர்? நான் உன்னை மனசார காதலிக்கிறேன், கட்டிக்க விரும்புகிறேன். உனக்காக இதை கூட செய்யக்கூடாதா? கரிசனத்துடன் பேசியவனை நிமிர்ந்து பார்க்க கூட முடியாதபடி மலர்விழியின் தொண்டையில் என்னமோ அழுத்தியது. கண்கள் மசமசத்தன. அப்பா அம்மா தீர்மானமா சொன்னதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. எனக்கு நீயும் வேணும், அவங்களையும் பகச்சிக்க கூடாது. என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணேன். உங்கள் அப்பா வாழ முடியாத உபரி பவுனை நான் கொடுத்து உதவினா என்னன்னு தோணுச்சு. இன்னைக்கு காலையிலே மேனேஜர்கிட்ட மனசு விட்டு பேசினேன். 8,000 ரூபாய் வரைக்கும் கடன் கொடுத்து உதவ உடனே மேலிடத்துக்கு சிபாரிசு செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்தார். மாதம் 100 ரூபாயா வட்டியை சேர்த்து 7 வருஷத்துல அடைச்சிடலாம். இது ஒன்றும் கஷ்டமில்லை. நீ உங்கள் அப்பா கிட்டே பேசி பூரா விவரத்தையும் சொல்லு. அவர் சரின்னு சொன்னால் நாளைக்கே லோனுக்கு அப்ளை பண்ணுறேன். 10 நாள்லே பணம் கைக்கு வந்துடும். நகை செய்ய நேரமில்லாட்டி போனால் கூட ரெடிமேடாக வாங்கிடலாம். என்ன சொல்கிற மலர்? உங்கள் அம்மா அப்பா இதுக்கு சம்மதிப்பாங்களா? கண்ணன் குறும்புடன் புன்னகைத்தான். அவங்க வரைக்கும் விஷயம் போனாத்தானே சம்மதிக்கிறதுக்கும் மறுக்கிறதுக்கும். ஆ அப்படின்னா? கண்ணன் பதில் பேசாமல் மீண்டும் புன்னகைக்க, எத்தனை உயர்ந்த மனம் இவருக்கு. இவரையா சற்று முன் அந்த பேச்சு பேசி ஏசினோம் என்ற வலி உள்ளுக்குள் துளிர்க்க எட்டி அவன் கையை பற்றி, I am sorry Kannan, என்னை மன்னிச்சிடுங்க என்றவள் தன்னை கட்டுப்படுத்த இயலாமல் மெதுவாக அழலானாள்.